அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ, வந்துருச்சுமா. ஆ, நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செமிகான் இந்தியா மாநாட்டின் இரண்டாவது நாள் நிகழ்வில் பங்கேற்றார் பிரதமர் narendramodi. செமிகண்டக்டர் தொடர்பான தயாரிப்புகள், திட்டங்களை பார்வையிட்டார். செமிகான் இந்தியா மாநாட்டில் இன்று தலைமைச் செயல் அதிகாரிகளின் வட்டமேஜை கூட்டம். பங்கேற்கிறார் பிரதமர் narendramodi. திருவாரூர் சென்றடைந்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இன்று பிற்பகலில் நடைபெறும் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். சத்தீஸ்கரில் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்டை வெற்றிகரமாக செயல்படுத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் கௌரவித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இரண்டாயிரத்தி எழுபதுக்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக்க பிரதமர் இலக்கு. மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பது குறித்து முக்கிய முடிவெடுக்கப்படும் என எதிர்பார்ப்பு. யமுனை ஆற்றில் அபாய அளவை தாண்டியது நீர்மட்டம். தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றம். லண்டன் சென்ற தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு. பாசத்தால் அரவணைக்கப்பட்டேன் என பதிவு.
திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. நிறைவேற்றப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பாக முதலமைச்சர், நிதியமைச்சர் முரணான தகவல். இதில் யார் கூறுவது உண்மை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி. புதிய உச்சத்தை தொட்டது தங்கத்தின் விலை. இன்று ஒரே நாளில் கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பதாக விற்பனை. இரண்டாம் உலகப் போரில் சீனா வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு கொண்டாட்டம். பீஜிங்கில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்புடன் கோலாகலம். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் அரையிறுதியில் நோவக் ஜோகோவிச்சை எதிர்கொள்கிறார் கார்லோஸ் அல்காரஸ். இனி விரிவான செய்திகள். செமிகான் இந்தியா மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று பிரதமர் narendramodi புதுதில்லியில் உள்ள யசோபூமியில் செமிகண்டக்டர் துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் செமிகண்டக்டர் தொடர்பான பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் திட்டங்களையும் பார்வையிட்டார். மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். தொடர்ந்து இன்று நடைபெறும் தலைமை நிர்வாக அதிகாரிகளின் வட்டமேசையில் பிரதமர் narendramodi பங்கேற்பார். இந்த வட்டமேசை உலகம் முழுவதிலுமிருந்து வரும் தொழில் தலைவர்களை ஒன்றிணைக்கும் வகையில் நடத்தப்படுகிறது. அவர்கள் இந்தியாவின் செமி கண்டக்டர் சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் அதன் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு குறித்து விவாதிப்பார்கள். இந்த மூன்று நாள் மாநாட்டை பிரதமர் மோடி நேற்று தொடங்கி வைத்தார். உலகளாவிய செமி கண்டக்டர் விநியோக சங்கிலியில் இந்தியாவை நம்பகமான நாடாக நிலைநிறுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். அதையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக இன்று காலை சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சி சென்ற குடியரசுத் தலைவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூருக்கு சென்ற குடியரசுத் தலைவரை பல்கலைக்கழக துணைவேந்தர் கிருஷ்ணன் வரவேற்றார். பிற்பகல் இரண்டரை மணிக்கு நடைபெறவுள்ள திருவாரூர் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் குடியரசுத் தலைவர் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்குகிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வருகையை ஒட்டி திருவாரூரில் போலீசாரின் பாதுகாப்பு வாகன ஒத்திகை நடைபெற்றது. திருச்சி சரக டிஐஜி ஜோஷி நிர்மல்குமார் தலைமையில் நடைபெற்ற சோதனையில் மோப்ப நாய்களை கொண்டு பாதுகாப்பு சோதனையும் மேற்கொள்ளப்பட்டது.
திருவாரூர் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி ஸ்ரீரங்கம் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கு தாயார் மற்றும் அரங்கநாதரை தரிசனம் செய்கிறார். பின்னர் விமானத்தில் சென்னை திரும்புகிறார். புதுதில்லியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பது குறித்து முக்கிய முடிவெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஐம்பத்தாறாவது கூட்டத்தில் இந்தியாவின் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. நடப்பாண்டுடன் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டு எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி அதை மேலும் எளிமைப்படுத்தும் விதமாக தீபாவளிக்குள் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டியை குறைக்கும் வகையில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படும் என சுதந்திர தின உரையில் பிரதமர் narendramodi அறிவித்திருந்தார். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு முன் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் நிதியமைச்சர்கள் தங்களுக்குள் ஆலோசனை நடத்தினர். தமிழ்நாடு இல்லத்தில் நடந்த இந்த சந்திப்பில் தமிழ்நாடு, கர்நாடகா, தெலங்கானா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களின் நிதியமைச்சர்கள் பங்கேற்றனர். மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர் அமித் ஷா கரேகுட்டலு மலையில் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்டை வெற்றிகரமாக செயல்படுத்திய மத்திய ரிசர்வ் காவல்படை, சத்தீஸ்கர் காவல்துறை, மாவட்ட ரிசர்வ் காவல்படை மற்றும் கோப்ரா படை வீரர்களை சந்தித்து கௌரவித்தார். பின்னர் பாதுகாப்பு படையினரிடையே பேசிய அவர், ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் நடவடிக்கையின் போது வீரர்களின் துணிச்சலும் வீரமும் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகளின் வரலாற்றில் ஒரு பொன் அத்தியாயமாக நினைவு கூறப்படும் என்று தெரிவித்தார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள் நாட்டை நக்சலிசத்தில் இருந்து விடுவிப்பதில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். இந்த நிகழ்வில் சத்தீஸ்கர் முதலமைச்சர் ஸ்ரீ விஷ்ணு தியோ சாய் மற்றும் துணை முதலமைச்சர் விஜய் சர்மா ஆகியோர் கலந்து கொண்டனர். வட இந்தியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் யமுனை நதியின் அபாய அளவை தாண்டி நீர்மட்டம் இருநூற்றி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு மீட்டராக உயர்ந்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பழைய ரயில்வே பாலம் மூடப்பட்டுள்ளது. யமுனை ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் அவசர நடவடிக்கைகளை அதிகாரிகள் அமல்படுத்தியுள்ளனர். இதனால் இங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் தில்லி மற்றும் அதன் அண்டை மாநிலங்கள் இடைவிடாத மழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தலைநகர் தில்லியின் பல முக்கிய இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக பகல் நேரத்தில் வெப்பநிலை சராசரியாக ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைந்து காணப்படுகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல பிரதேசம், வடக்கு பஞ்சாப், வடக்கு ஹரியானா, கிழக்கு ராஜஸ்தான், தென்மேற்கு உத்தரப்பிரதேசம், வடமேற்கு மற்றும் கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் உள்ள பல மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு இருபத்தோரு டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதில் போர்வைகள், கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், நீர் சேமிப்பு தொட்டிகள், ஜெனரேட்டர்கள், சமையலறை பாத்திரங்கள், சிறிய நீர் சுத்திகரிப்பான்கள், அத்தியாவசிய மருந்துகள், சக்கர நாற்காலிகள், கை சுத்திகரிப்பான்கள், நீர் சுத்திகரிப்பு மாத்திரைகள், மருத்துவ நுகர்பொருட்கள் ஆகியவை அடங்கும். இந்தியா தொடர்ந்து கள நிலைமையை கண்காணித்து வரும் நாட்களில் மேலும் மனிதாபிமான உதவிகளை அனுப்பும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நான்கு நாள் பயணமாக பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே இன்று இந்தியா வருகிறார். இந்த பயணத்தின் போது அவர் பீகார் மாநிலம் ராஜ்கிரில் உள்ள ராயல் பூட்டான் கோயிலின் பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொள்கிறார். பூட்டான் பிரதமர் அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமர் கோயிலுக்கும் செல்வார் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பூட்டான் பிரதமருடன் அந்நாட்டின் தலைமை மதகுருவான ஜே கென்போவும் உடன் வருகிறார். தனது பயணத்தின் போது தில்லியில் பூட்டான் பிரதமர் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்க உள்ளார். மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் புதுதில்லியில் ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவு மண்டபத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக நேற்று புதுதில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து பேசினார். வர்த்தகம், சுகாதாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. இந்தியா சிங்கப்பூர் உறவுகளின் அறுபதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி சிங்கப்பூர் பிரதமரின் இந்திய வருகை கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து எழுபதாம் ஆண்டுக்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக மாற்ற பிரதமர் narendramodi இலக்கு நிர்ணயித்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இருபதாவது உலகளாவிய நிலைத்தன்மை உச்சி மாநாட்டில் உரையாற்றிய கட்கரி, பருவநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமடைதல் ஆகியவை எதிர்கால சந்ததியினருக்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என்று கூறினார். எந்தவொரு நாட்டிற்கும் அல்லது சமூகத்திற்கும் நெறிமுறைகள், பொருளாதாரம் மற்றும் சூழலியல் சுற்றுச்சூழலுடன் மிகவும் முக்கியமானது என்றும் அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், ஏழு நாட்களின் ரீவைண்ட் துல்லியமாக அரை மணி நேரத்தில்.
இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
லண்டன் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் ஜெர்மனி பயணத்தை முடித்துக் கொண்டு இங்கிலாந்தில் கால் வைத்ததும் தமிழர்களின் பாசத்தால் அரவணைக்கப்பட்டேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மதுரை மேலூரில் மேற்கொண்ட அவர் தொண்டர்கள் மத்தியில் பேசினார். அப்போது விவசாய பெருமக்கள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்தது அதிமுக என்றும், ஆனால் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து விவசாயிகளுக்கு திமுக துரோகம் இழைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். திமுக தேர்தல் அறிக்கையில் ஐநூற்று இருபத்தைந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதில் தொன்னூற்றி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக திமுகவினர் கூறுவது முழுக்க முழுக்க பொய் என்றார்.
திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிச்சாங்க. அதுல தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதா இன்றைய முதலமைச்சரும் திமுக அமைச்சர்களும் ஒரு பச்சை பொய்ய தமிழ்நாடு முழுவதும் பேசி வர்றாங்க.
திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற வாக்குறுதிகளில் நிறைவேற்றிய வாக்குறுதிகள் தொடர்பாக முதலமைச்சரும் நிதியமைச்சரும் தெரிவித்த கருத்துக்களில் யார் கூறுவது உண்மை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவும் மக்களிடம் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகளில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக முதலமைச்சரும், அளித்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்று அறுபத்து நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருப்பதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாகை மாவட்டத்தில் வேளாண்மையில் ட்ரோன்களின் பயன்பாடு அதிகரித்திருப்பதால் விவசாயிகள் பெருமளவில் பயனடைந்து வருகிறார்கள். படித்த இளைஞர்களும் வேலைவாய்ப்பினை பெற்று விவசாயத்தில் உத்வேகம் அடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் தற்போது விவசாய பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ராணுவம் முதல் விவசாயம் வரையில் டிரான்களின் பயன்பாடு என்பது தற்போது புதிய அத்தியாயத்தினை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகள் தற்போது அதிக அளவில் டிரான்களை பயன்படுத்தி வருகிறார்கள். டிரான்களை கொண்டு இலைவழி உரம் அளித்தல், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துதல் போன்ற செயல்களை செய்து வருகிறார்கள். இந்த டிரான்களை படித்த பட்டதாரி இளைஞர்கள் முறையாக பயிற்சி பெற்று இயக்குகிறார்கள். இதனால் விவசாயத்துறையில் படித்த இளைஞர்களுக்கும் தற்போது வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கான பயிற்சி வகுப்புகள் மத்திய அரசின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோல வங்கிகள் மூலமாக டிரான்களை வாங்குவதற்கும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. டிரான்களை கொண்டு பூச்சி மருந்தை தெளித்தல் அறுபது சதவீதம் வரையில் மட்டுமே மருந்து பயன்படுத்தப்படுகிறது. இதனால் விவசாயத்தில் மருந்து பயன்பாடு என்பது குறைந்துள்ளது. இதுபோல டிரான்களை கொண்டு இலைவழி உரமளிப்பதால் உரச்செலவு என்பதும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் நேரம் குறைவதுடன் ஆள் செலவும் பொருளாதார செலவும் குறைந்துள்ளது. குறைந்த செலவில் அதிக லாபம் பெறும் வகையில் டிரான் தொழில்நுட்பம் பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இத்திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற குமார் என்பவர் கூறுகையில்,
பேர் குமார். சங்கமங்கலத்தில் கடந்த பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். பிஏ படிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தேன். வேலை இல்லாமல் இருந்து என்னடா பண்ணுவேன்னு இருந்தேன். மத்திய அரசாங்கத்தில் இந்த ட்ரோன் கொடுத்தாங்க. இந்த ட்ரோனை வாங்கி நான் விவசாயிகளுக்கு இந்த மருந்தடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதனால ம விவசாயிகளுக்கு வந்து மருந்தோட ரேட்டும் கம்மியாக இருக்குது. இதனால வந்து எல்லாருக்கும் ஈ நேரமும் மிச்சப்படுது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தா மத்திய பிரசா மத்திய அரசாங்கத்துக்கு பாரதமர் பிரதமர் மோடியாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் அஜித். இந்த ட்ரோன் மூலிமா மருந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு நேரம் அளவுலாம் மிச்சம், மருந்து அளவும் அதே மாதிரி குறையுது. இந்த இந்த ட்ரோன் உதவி அளித்த இந்த மத்திய அரசுக்கும் ம மத்திய பிரதம மந்திரிக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் மத்திய அரசின் மூலமாக விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் தற்போது டிரான் தொழில்நுட்பம் என்பது மிகுந்த உதவியாக விவசாயிகளுக்கு இருந்து வருகிறது. குறிப்பாக வயல்வெளிகளில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு அதிக அளவில் நேரம் மிச்சப்படுவதாகவும் செலவு மிச்சப்படுவதாகவும் கூறி வருகிறார்கள். அதிக அளவில் மருந்து செலவு இல்லாமல் குறைந்த மருந்தினை கொண்டு அதிக பரப்பில், அதாவது கூடுதல் பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதற்கு உதவியாக இருப்பதாகவும் குறைந்த நேரத்தில் இந்த தொழிலை செய்வதால் அவர்களுக்கு மிகுந்த லாபம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். டிரான் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்ட இளைஞர்களும் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளார்கள். படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலமாக வேலைவாய்ப்பும் கிடைத்துள்ளது. விவசாயிகளுக்கும் பேருதவியாக இந்த டிரான் ஆனது உதவி வருகிறது. எனவே டிரான் மூலம் மருந்தளிப்பது மருந்து தெளிப்பது என்பது விவசாயிகளுக்கு தற்போதைய சூழ்நிலையில் மிகுந்த உதவியாக இருப்பதாகவும் மத்திய அரசுக்கும் இதனை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வருகிறார்கள். நாகையிலிருந்து டிடி தமிழ் மற்றும் ஆகாஷவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
இனி வருவது மாநில செய்திகள்.
ஆவின் பால் தாமதமாக விநியோகம் செய்யப்பட்டதால் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை நோயாளிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். வேலூர் அடுத்த சத்துவாச்சாரியில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் இருந்து வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு முகவர்கள் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் ஒரு லட்சம் லிட்டர் பால் விநியோகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை நான்கு மணிக்கு விநியோகிக்க வேண்டிய பால் ஏழு மணி வரை சில பகுதிகளுக்கு செல்லவில்லை. பால் பாக்கெட்டுகளை அடுக்கிக் கொண்டு செல்லப்படும் டப்பாக்கள் இல்லாததால் இரண்டு மணி நேரம் பால் தாமதமாக எடுத்துச் செல்லப்பட்டதாக ஆவின் பால் பொது மேலாளர் இளங்கோவன் விளக்கம் அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரை அடுத்த தாளிக்கல் பகுதியில் உள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்ற பள்ளி மாணவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த விஜயகாந்த் என்பவரின் மகன்கள் அமுதன், சுதன் ஆகியோர் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர்கள் இருவரும் அதே பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் இளஞ்செழியனுடன் சேர்ந்து அங்குள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்றனர். நீண்ட நேரமாகியும் மூன்று பேரும் வீடு திரும்பாததால் பெற்றோர் அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் வெகுநேர தேடுதல் வேட்டைக்கு பிறகு சிறுவர்கள் மூன்று பேரின் உடல்களையும் மீட்டனர். ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தருமபுரி மாவட்ட வருவாய்த்துறையினர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் மூன்று ஆண்டுகளாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாற்பத்தெட்டு மணி நேர தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் வருவாய்த்துறை ஊழியர்கள் பெருமளவில் பங்கேற்றதால் தருமபுரி மாவட்டத்தில் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பென்னாகரம், பாலக்கோடு உள்ளிட்ட தாலுகா அலுவலகங்கள் ஊழியர்கள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே காரும் இருசக்கர வாகனமும் மோதிக்கொண்ட விபத்தில் கரும்பு வெட்டும் தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்தனர். வெங்காலூர் கிராமத்தைச் சேர்ந்த இந்த தொழிலாளர்கள் கரும்பு வெட்டுவதற்காக மஞ்சக்கொல்லை கிராமத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். இவர்களது வாகனம் இலந்தைக்குளம் என்ற இடத்தில் சாலையை கடக்க முயன்றபோது மதுரையில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி வந்த கார் மோதி இந்த விபத்து நேரிட்டது. இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெல்லை மாவட்ட தீயணைப்புத்துறை சார்பில் தாமிரபரணி ஆற்றில் அவசர கால பேரிடர் ஒத்திகை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரிடர் ஒத்திகையில் வெள்ளத்தில் சிக்கிக் கொள்ளும் போது நம் வசம் உள்ள பொருட்களை பயன்படுத்தி எப்படி காப்பாற்றிக் கொள்வது, ரப்பர் படகுகள் மூலம் மீட்பது, வெள்ளம் சூழ்ந்த வீடுகளில் இருந்து வெளியேறுவதற்கு வீடுகளில் இருக்கும் பொருட்களை கொண்டு மிதவைகளை எவ்வாறு தயார் செய்வது என்பது குறித்த செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
இனி வருவது உலகச் செய்திகள். அமைதியான வளர்ச்சிக்கு சீனா உறுதி பூண்டுள்ளதாக அந்நாட்டின் அதிபர் ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீனாவில் பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ராணுவ மரியாதை அணிவகுப்பை ஏற்றுக்கொண்ட பின் பேசிய சீன அதிபர் ஷி ஜின்பிங், சீனா அமைதியான வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி செல்லும் என்றும் சீன தேசத்தின் புத்துணர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது என்றும் தெரிவித்தார். உலகெங்கிலும் உள்ள நாடுகள் ஒன்றையொன்று சமமாக கருதி ஒற்றுமையாக வாழ்ந்து ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கும் போது மட்டுமே பொது பாதுகாப்பை பாதுகாக்க முடியும் என்று பேசிய அவர், உலகில் பல இடங்களில் நடைபெற்று வரும் போர்களை முடிவுக்கு கொண்டுவர அனைவரும் முன்வர வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். பாகிஸ்தானில் நடைபெற்ற அரசியல் கட்சி பேரணியில் நிகழ்ந்த தற்கொலை தாக்குதல் குண்டுவெடிப்பில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பாகிஸ்தானின் தென்மேற்கு மாகாணமான பலூச்சிஸ்தானின் தலைநகர் குவெட்டாவில் மறைந்த தேசியவாத தலைவர் சர்தார் அத்தாவுல்லா மெங்கலின் நினைவு தினத்தை முன்னிட்டு பலூச்சிஸ்தான் தேசிய கட்சி சார்பில் நேற்று பேரணி நடத்தப்பட்டது. பேரணி முடிந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது மைதானத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் இருந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர், முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. பலூச்சிஸ்தானில் தனி நாடு கோரும் பிரிவினைவாதிகள் தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதல்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஹவாயின் கிலாவியா எரிமலை நேற்று மீண்டும் வெடித்தது. இந்த வெடிப்பின் போது சுமார் நூறு மீட்டர் உயரத்திற்கு எரிமலை குழம்புகள் வானத்தை நோக்கி எழும்பின. ஹவாய் தீவு கூட்டங்களில் மிகப்பெரிய தீவான ஹவாயில் அமைந்துள்ளது உலகின் மிகவும் பழமையான கிலாவியா எரிமலை. கிலாவியா எரிமலை நேற்று மீண்டும் வெடித்த காணொலியை அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கிய இந்த வெடிப்பு நிகழ்வு நேற்று முப்பத்தி இரண்டாவது முறையாக மீண்டும் வெடித்துள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுவரை இந்த வெடிப்பில் இருந்து வெளியேறும் எரிமலை குழம்பு அனைத்தும் ஹவாய் எரிமலைகள் தேசிய பூங்காவிற்குள் உள்ள பள்ளத்திற்குள்ளே கட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வருவது வணிகச் செய்திகள். இந்திய பங்குச் சந்தைகள் தற்போது ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண்ணான சென்செக்ஸ் நூற்று ஐம்பத்தைந்து புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து முன்னூற்று பதிமூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண்ணான நிப்டி ஐம்பத்தெட்டு புள்ளிகள் உயர்ந்து இருபத்து நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் பத்து காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூற்று மூன்று காசுக்கு விற்பனையாகிறது. ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுக்கு விற்கப்படுகிறது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டி உஸ்பெகிஸ்தானில் இன்று தொடங்குகிறது. இதில் ஓபன் பிரிவில் இந்தியாவின் குகேஷ், அர்ஜுன் எரிகைசி, பிரக்ஞானந்தா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். அந்நாட்டின் சமர்கண்ட் நகரில் இன்று தொடங்கும் இந்த போட்டி பதினோரு சுற்றுகளை கொண்டது. மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி, ஹரிகா, வந்திகா அகர்வால் உள்ளிட்டோர் களமிறங்குகின்றனர். ஓபன் பிரிவில் நூற்று பதினாறு பேரும் மகளிர் பிரிவில் ஐம்பத்தாறு பேரும் என மொத்தம் நூற்று எழுபத்தி இரண்டு வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். இந்த போட்டியில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் வீரர் வீராங்கனைகள் அடுத்த ஆண்டு நடக்கும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். அதில் வெற்றி பெறுபவர்கள் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் நடப்பு சாம்பியனுடன் மோதுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் அரையிறுதிப் போட்டியின் நட்சத்திர வீரர் நோவக் ஜோகோவிச் முன்னணி வீரர் கார்லோஸ் அல்காரஸை எதிர்கொள்கிறார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் காலிறுதிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. கார்லோஸ் அல்காரஸ் செக் குடியரசு வீரர் ஜிரி லெஹக்காவை ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் மற்றொரு காலிறுதியிலிருந்து ஒன்ட்ரோசோவா விலகியதால் முதல் தரநிலை வீராங்கனை சபலன்கா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கீழமூவர் கரை மீனவர் கிராமத்தில் தென்னிந்திய அளவிலான மகளிர் கபடி போட்டி நடைபெற்றது. பகல் இரவாக நடைபெற்ற போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து இருபத்தாறு அணியினர் பங்கேற்று விளையாடினர். இறுதி ஆட்டத்தில் அந்தியூர் பெண்கள் கபடி அணியினர் நாற்பத்தி நான்கு புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்றனர். ஒட்டன்சத்திரம் அணி இரண்டாம் இடமும் திருவண்ணாமலை அணி மூன்றாவது இடமும் வென்றனர். வெற்றி பெற்ற அனைவருக்கும் கேடயங்களும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.